இல்லை, அதை உறுதி செய்யப்படும். காப்பீட்டு திட்டம் இல்லை, மருத்துவ காப்பீட்டு உறுதி செய்யப்படும். அவர்களுக்கு உரிய எதிர்காலத்தை அமைத்து தரப்படும் என்று எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை கொடுத்திருக்கிறோம். இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவேன் என்று சொன்ன மோடி இருக்கின்ற வேலை வாய்ப்பையும் பறித்துக் கொண்டார். ஆக எதற்காக இந்த எட்டு மணி நேரத்தை உலகம் முழுவதும், குறிப்பாக சிகாகோவில் நடந்த மாபெரும் மாநாட்டில் பல உயிரிழப்புகள், பல இரத்த சிந்தல்களுக்கு பிறகு இந்த உரிமை பெறப்பட்டதோ, அந்த உரிமைகளை பாஜக அரசு சிதைத்து விட்டது. பத்தாண்டுகளாக வேலை வாய்ப்பு என்றாலே கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே தான் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் படித்து பட்டம் பெற்ற பட்டாதாரிகள், டிப்ளமோ ஹோல்டர்களுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் ஸ்டைஃபண்ட் அப்பண்டிஸ் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்.
தொழிலாளர் விடுதலை வென்றெடுக்க வென்றெடுக்க கட்சி தலைமையில, ராகுல் காந்தி தலைமையில இந்த விடுதலையை வென்றிடுவோம், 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 வென்றிடுவோம். ராகுல் காந்தி தலைமையில, காங்கிரஸ் கட்சி தலைமையில பாட்டாளி மக்கள் விடுதலையை, உழைக்கும் மக்கள் விடுதலையை அமைத்திடுவோம், அமைத்திடுவோம், வென்றுகிறோம், வென்றுகிறோம். தொழிலாளர் உரிமையை காத்திடுவோம்.
வணக்கம் செலுத்துகிறோம். வணக்கம் செலுத்துகிறோம். காத்திடவே உயிர் ஈந்திட்ட உயிர் ஈந்திட்ட ராகுல் காந்தி தலைமையிலே, ராகுல் காந்தி தலைமையிலே. வென்றிடுவோம், வென்றிடுவோம், வென்றிடுவோம். நினைவு கூர்வோம், நினைவு கூர்வோம், நினைவு கூர்வோம், நினைவு கூர்வோம்.
இங்கு இந்த இனிய வேளையிலே குழுமியிருக்கும் அனைவருக்கும்
தினம் தினம் கூலி வேலை செய்கிறார, உன்னுடைய உரிமை என்ன? எதற்காக மே ஒன்று கொண்டு வரப்பட்டது? எதற்காக உங்க உரிமைகளை பாதுகாப்பதற்காக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தன்னுயிரை நீத்தார்கள்? எத்தனை தலைவர்கள் இந்த தேசத்திற்காக உங்களுக்காக தன் உயிரை அர்ப்பணித்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். விழிப்புணர்வை ஏற்படுத்தினால்தான் மக்கள் சுயமாக சிந்தித்து வாக்களிப்பார்கள். அந்த விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தவில்லை என்பதால் தான் ஐம்பது கோடி அமைப்பு சாரா தொழிலாளர்களும் ஒன்று வாக்களிக்க வருவதில்லை, இல்லை என்றால் வாக்கு மாற்றி வாக்களித்து விடுகிறார்கள். இந்த சிக்கலிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்றால் டிசிடியுக்கும் சரி, ஐஎன்டி.